இடத்துலையும் பார்த்துருப்பேன்.
ஆ.
நீங்க கரகாடும் போது அந்த இடத்துல அழகா உட்காந்துட்டு ஒரு குச்சி அப்படி வாயில ரஜினிகாந்த் மாதிரி போட்டு அவர் அப்படி பத்த வச்சு அப்படி ஸ்டைலா பண்ணாரு.
ஆமா.
நீ கூப்பிட வரும்போது இந்த இடத்துல நிற்கும் போது விக்ரம் சேது படத்துல நடிச்ச ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி இருந்தாரு.
ஆ.
நீ கூப்பிட்டு நாலு குத்து குத்துனோடனே எப்படி ஆயிட்டாரு தெரியுமா? ரெண்டாவது பார்ட்டுக்கு அப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் சேது விக்ரம் எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாரு?
எங்கே செல்லும் இந்த பாதை யாவை மூளை வளர்ச்சி இல்லாம ஆயிட்டாரம்மா. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோன்னு எப்படி ஆவாரு?
எப்படி ஆவாரு?
எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போகின்றாயோ.
ஏய், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. 9 தாண்டா வந்துச்சு.
இதுல 10 வரும் நான் சொல்றேன்.
ஏய், 9 தாண்டா வரும் நான் சொல்றேன்.
எங்க உங்க
போயிட்டாருங்க.
நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. 12,000 ரூபா எவன் வீட்டு காசு. குனிஞ்சு நிமிர்ந்து என்னதான் உடலுக்கு நல்லது, உங்க அம்மா குடலுக்கு நல்லது.
அப்படியா? 1 1.
நல்லா தெரியுதா? ஒண்ணு யூடியூப் மகேஷ் தெரியுதா? ஐயோ உனக்கு சிரிப்பு தான். என்ன செய்ய, நாளைக்கு பொண்டாட்டி வீடியோ பார்த்தா தெரியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், அவர் குடும்பத்தை ஏன்டா கெடுக்கிற?
அவர் குடும்பத்தை நீ தான் கெடுக்க போறப்ப.
நான் கெடுக்கல, அவர் குடும்பம்.
நல்லா நல்லா ஃபர்ஸ்ட்ல இருந்து குனிஞ்சு எண்ணு.
1.
நல்லா
இல்ல.
நல்லா இப்படி குனிய முடியாதா?
அவசரம் தான் என்ன அதுக்கு?
ஐயோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, சல்லுன்னு ஓடிட்டே இருக்கும்.
1 2 3.
1 2 3.
உங்க அப்பா ஒரு தரம்.
செத்து சுடுகாடு போயிட்டா 2003ல.
உங்க சித்தப்பன்டா, சித்தப்பன் சேலத்துல இருக்கான் பாரு.
அவரு இப்படி இல்லை,
அவரு பாட்டு பாட்டியா முக்கியம்.
இப்படி சொன்னா இப்படி, இப்படி சொன்னா இப்படி போகும்.
அது பாட்டியா முக்கியம், போடுறதான் முக்கியம்.
பொண்ணுதான் முக்கியம், பொண்ணுதான்.
பாத்துக்க.
பரவாயில்ல, இவங்கெல்லாம் யாருமே இல்லை. சரி பரவாயில்ல.
4 5 6.
4 5 6.
இல்ல.
உன் பையன் நிகிலன், அவன் ரெண்டாம் தரம்.
சாதாரணமா நினைக்காத.
ஆமாண்டா, இப்பயே அவன் மோசமான ஆளா இருக்கான்.
அப்ப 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 6 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயணுவாங்க. என் புள்ள 32 அடி பாயுமா தெரிஞ்சுக்கோ.
பாய்வான் பாய்வான், பார்த்துட்டேன் நான் எப்பயே கண்டுபிடிச்சிட்டேன்.
பார்த்து ஜாக்கிரதையா போய்க்கோ.
ஏன் உன் குஞ்சு இவ்வளோ தான்டா இருக்கு?
அது இப்போ அப்படிதான். அதாவது நீ ஒரு பாம்பு படுத்திருக்கும் போது பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேனே.
சுருண்டு இருக்கும். அதை போய் லைட்டாக அடிச்சு பாரு, புஷ்ஷுன்னு ஏந்திரிக்கும்.
ஆமா. ஆ. ஒண்ணு ஏந்திருக்கல,
அது ஏந்திரிக்கும் போது தான் தெரியும் பாம்பு எவ்வளோ நீட்டுக்கு வருதுன்னு.
ஒண்ணு ஏந்திரல, பார்த்துட்டேனே.
பார்த்துட்டியா?
ஆ, இதோ இம்மா தான்டா இருக்குது.
அது இப்போ அப்படிதான் இருக்கும். எண்ணெய் போட்டு நாங்கள் உருவி விட்டுருவோம்.
செஞ்சாலும் செய்வா நீ.
பரவாயில்ல, இவங்கெல்லாம் காசு கொடுத்து பார்க்குறாங்க, உட்காந்து இவங்க ஓசியில் பார்த்துட்டு இருக்காங்களா? இப்படி நின்று இப்படி என்று என்ன?
7.
ஏய் நல்லா குனி, உடம்பு குனிய மாட்டுது. இல்ல சாப்பாடு மொத்தம் பிரியாணி சிக்கன்.
என்ன 7 8 9.
பாத்தியா? 8 9.
நீ தாண்டா எனக்கு மூணாம் தரம்.
இல்லையே இருக்காது, நான் தானே முத தரமா இருக்கணும். கணக்குப்படி பார்த்தா ஆட்டத்தில் போடுறதுக்குமா
ஏய், மூணாம் தரம்.
அப்ப ஈஸி போட்டு பார்த்து.
பரவாயில்லையம்மா, 9 தான் வந்துச்சு.
9 தான் வந்துச்சு.
இதுல நான் 10 வர வச்சுட்டேன்னா உன் தங்கச்சிங்க இப்ப போனாங்களே ரூம்பு அங்கேயே இருக்கட்டும்.
வர வச்சுட்டா. ஆமா, இருக்கு சொன்னா.
என் பங்காளிங்க 10 பேர் அனுப்பி விடுறேன்.
ஓகே.
முடியலன்னா சேவிங் பண்ணிட்டு வர சொல்லு.
முடியலனா ஏய், ஒரு வேளை தோத்துட்டா, சரி தோத்துட்டா.
தோ தோ ஓத்துட்டேன்னா
ஆ, வாயில தமிழே வராது.
அப்படி தோத்துட்டேன்னா என் மங்காய்ங்களா அங்கேயே இருக்கட்டும், உன் தங்கச்சிங்களை அனுப்பி விடு.
ஆ, ஆக மொத்தம் உங்களுக்கு வேலை நடந்தா சரிதான்ப்பா.
ஆமா, உங்களுக்கு இப்போதைக்கு வேலை நடக்கணும்.
ஆமா ஆமாண்டா, ஆமா, வேலை நடக்கணும்.
மின்னு மின்னு இருக்குது. 6 மாசத்துக்கு 7 மாசத்துக்கு கிடக்குது. பாத்துருமா? எண்ணிடுவோமானே? இப்படி 1 2 3.
1 2 3.
அந்த கேன் எடுத்து வச்சுக்க, அப்பதான் அவங்க உட்காருவாங்க.
ஏண்டா?
எதுல விட்ட?
ஏய், 3ல விட்ட.
எதுல விட்ட? என்னடா இது கொடுமை? நான் ஒரு ஆள் எப்படின்னா 3லயும் விட முடியும்?
வரதராஜ், ஃபர்ஸ்ட் 1த்துல விடு, அப்புறம் 3க்கு போலாம். ஆசை ரொம்ப அதிகமா இருக்கு உனக்கு.
12 வயசுலயே நான் 3 பேரை பார்த்தவன்.
அதெல்லாம் அப்ப, இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஜாப்ல என்ன?
வயசு ஏற ஏற தாண்டி நரம்பு துடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, நல்லா.
4 5 6 7 8 9 10.
4 5 6 7 8 9. யாருமே கை தட்டல.
அவர் தாண்டி உண்மையான ரசிகர்.
பாத்தியா, யாரும் கையும் தட்டல, ஒரு விசில் கூட அடிக்கல.
எல்லாம் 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 மை மறந்து போயிருக்கிறாங்க. நம்மளை யாரும் கூப்பிடலையே, வீடியோ எடுக்க மட்டும் விட்டுட்டாங்க.
எதுக்கு?
அங்க பாரு, பின்னாடியே ஒருத்தன் வந்துட்டான்.
ஏய், நீ 11 வர வச்சுக்காமடா பாப்போம்.
11 வர வச்சுட்டுனா 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
ஆமா, வர வச்சுட்டா. 1 2 3 4 5 6 7 8.
இதுல இருந்து என்ன தெரியுது?
அப்பயும் இந்த ஒரு தான் தட்டுறாரு.
அதாவது ஆம்பளைக்காவது கை தட்டினாங்க, உன் பொம்பளைங்க உனக்கு கை தட்டினாங்களா?
ஏய், நாங்களாம் கடமை கண்ணி கட்டுப்பாடு உள்ளவங்கடா.
உனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ற போறாங்க.
இல்ல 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 இல்ல, பண்ணல பண்ணல.
பண்ணிடாத.
ஆ, எல்லாத்தையும்
மோய், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை மாசம் ஆனாலும், எத்தனை நாட்கள் ஆனாலும், எத்தனை வாரம் ஆனாலும், எத்தனை நொடி ஆனாலும், எத்தனை நிமிஷம் ஆனாலும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி நானா செதுக்குனதுடி.
உளி ஷார்ப்பா இருக்கா? ஆ, பாப்போம்.
காமிச்சிட்டா போச்சு.
என்றா எண்ணிட்டியா?
எண்ணிட்டேன்டி 11. ஆம்பளை என்னைக்குமே மேலதான், பொம்பளை என்னைக்குமே கீழே தான்றதை மறந்துடாத.
ஏய், அதெல்லாம் அந்த காலம். உரலு சும்மா இருந்துச்சா உலக சக்கு சக்குன்னு சுத்தி இருந்துச்சான். இப்பெல்லாம் உரலு சும்மா இருக்கான், உரலு சுத்தி சுத்தி வருதான், தெரிஞ்சுக்க.
அப்பயும் அந்த உலகம் மேல நின்று தான் சுத்திக்கிட்டு இருக்க தவிர கீழே நின்று சுத்திக்கிட்டு கிடையாது. தெரிஞ்சுக்கோ. ஊரு விட்டு ஊரு வந்து.
காதல்.